Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Kartar Baler ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. பேலர் மட்டும்தான், வண்டி கிடையாது. பேலரு ரன்னிங்க்காக எப்படி வேலை செய்யுது அப்படின்றத காட்டுறதுக்காகவே உங்களுக்கு ரன்னிங்கில் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பேலர் இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே போய் வாங்கலாம். நல்லா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. க்ரௌனெல்லாம் நல்லா வேலை செஞ்சு வச்சுருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்குது, ரன்னிங்கும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலே ரன்னிங் வீடியோவிலே உங்களுக்கு போட்டிருக்காங்க. இந்த கர்த்தார் பேலரோட ரேட்டு வந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிற ரேட்டு தான் நம்ம போடுறோம். நேரில் நீங்கள் போய் ஓட்டி பார்த்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். Kartar Baler பேலார் இருபத்தொன்று மாடல், இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கத்தில் இருக்குது. நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். இந்த பேலாரோட ரேட்டு தொண்ணூத்தஞ்சாயிரரூபா. நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுக்கலாம். நம்ம வந்து நேரில் போய் பார்க்கல. ரன்னிங்லேயே எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே எல்லாமே செட்டாக உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கர்த்தார் பேலர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.